Hello friends, welcome back to Pranesh Real Estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் ஒரு வருமானம் தரக்கூடிய ஒரு மாந்தோப்பு விலைக்கு வந்திருக்குங்க. இப்போ அந்த மாந்தோப்பை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இடம் எங்கே லொக்கேட்டாக இருக்குது, இதோட ஸ்பெஷாலிட்டிஸ் என்ன, உண்மை என்ன தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ளே முதல் முறையாக வர வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்த ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் அக்ரிலேண்ட் வருமானத்தோட ஒரு மாந்தோப்பு தேரவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்க் ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துருக்க மாந்தோப்பானது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் அதிகாரிப்பட்டிக்கு நியர்பையாக தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட ஒட்டுமொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர். 2 ஏக்கர் ஃபுல்லாக மாந்தோப்பு தான். மொத்தம் 10 ஏக்கர் இருக்குது. 10 ஏக்கரில் 2 ஏக்கர் மட்டும் பிரிச்சு தராங்க. இதில் வந்து கிணறோ போரோ சர்வீஸே கிடையாது, மானாவாரி தான். மாந்தோப்பை பொறுத்த வரைக்கும் கிணறு சர்வீஸ் நம்மளுக்கு தேவையே கிடையாது. நல்ல ஈல்டு தரக்கூடிய தோப்புங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ஈல்டு கொடுத்துருக்குன்றது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செந்தூரா பழம் தான். செந்தூரா பழம் ப்ளஸ் கொஞ்சோண்டு மட்டும் கல்லாம காசாக்காய் சொல்லுவாங்கள்ல, அந்த பழமும் கொஞ்சம் கலந்துருக்கு. இப்போ தான் பூ எடுத்து பிஞ்சு எடுத்துக்கிருக்கு. நல்ல சரியான ஈல்டு அந்த மரத்தில் வந்து இருக்குது. இதற்குரிய பாதைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 20 அடி மண் பாதை தாங்க வரும். அதுக்கு முன்னாடி ஒரு குளம் இருக்கும், குளத்துக்கு பின்னாடி இடம். பாதை வந்து 20 அடி மண் பாதை நம்மளுக்கு. அது வந்து பொது பாதை தான். இந்த தோட்டத்துக்கு பொது பாதைன்னா பார்த்தீங்கன்னா 10 ஏக்கர் இருக்குல்ல, 10 ஏக்கர் 2 ஏக்கர் முன்ன கொடுக்குறாங்கல்ல, அவங்களுக்கும் நம்மளுக்கும் அது வந்து பொது பாதை மாதிரி, பாத்தியப்பட்ட பாதை மாதிரி நம்மளுக்கு எழுதி கொடுத்துட்றாங்க. நம்மளுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது டாக்குமெண்ட்லேயே நம்மளுக்கு பொது பாதை காமிச்சிடுவாங்க. நல்ல வருமானம் தரக்கூடியது. இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லோவில் தாங்க இந்த விலை வந்திருக்கு. ஒரு ஏக்கர் 13 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 2 ஏக்கர் மட்டும் கொடுக்குறாங்க. 2 ஏக்கருக்கு 26 லட்ச ரூபா மொத்தம் விலை கோட் பண்ணுறாங்க. இந்த விலையும் நெகோசியபிள் தான். இந்த விலையுமே ஏக்கர் 13 ரூபா சொல்கிறாங்கல்ல, அதையுமே நெகோசியபிள் தான். குறைச்சி பேச வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நேரில் வாங்க, எந்த இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா நேரடியாக சிட்டிங்கில் ஓனரை வர சொல்லி லேண்ட் ஓனரில் எந்த சைடு பிரிச்சு தராங்க கரெக்டாக அத்துமால் காட்டி அப்படி டாக்குமெண்ட்டு கொண்டு வர சொல்லி நம்ம வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் ஓகேனா அப்படியே நம்ம அட்வான்ஸ் போட்டு லீகல் பார்த்து லீகல் ஓகே நம்ம நேரடி கிரையத்துக்கு போய்க்கலாம். சொத்தை பொறுத்த வரைக்கும் டாக்குமெண்ட் கிளியராக இருக்குதுன்னு நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க. இன்னும் டாக்குமெண்ட் நம்ம கைக்கு வரல. நீங்கள் நேரில் வாங்க, நேரில் சொத்தை பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம நேரடியாக உட்காந்து விலை குறைத்து பேசிக்கலாம். இதே போல் உங்கள் ஏரியா பக்கத்து எந்த ஏரியாவில் லேண்டு வேணுன்றதை கால் பண்ணி சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். ஓகே வர்ஸ், நன்றி, வணக்கம்.